அதான் தெரியல தம்பி. அவங்க நம்ம என்ன சொல்ல முடியும்? அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல முடியும். சாமிய வேண்டுங்கன்னு சொல்ல முடியும். நம்ம என்ன சொல்ல முடியும்? அவ்வளோதானே சொல்ல முடியும். ஆனா இப்ப நெறைய பேரு, இவங்கன்னு இல்ல, நம்ம வெற்றி தம்பின்னு இல்ல. அ முடிஞ்சா கண்டுபிடி வெற்றி தம்பின்னு இல்ல. நெறைய பேர் வந்து என்ன செய்றாங்க? பொண்ணு கிடைக்கலைன்னு சொல்றாங்க. பொண்ணுங்க வரத்து ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதுதான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனை. பசங்க பூரா வந்து ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. மஞ்சு சிஸ்டர் ஜெயா உங்களை அக்கா சொல்லட்டுமா அப்படின்றாங்க. ம். ஜெயா உங்களை அக்கா சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம மஞ்சு சிஸ்டர். அப்புறம் வெற்றி தம்பி இல்ல அருள் இல்ல அருள் வா அருள்வாக்கா சொல்றாங்க அவங்க. இல்ல அருள்வாக்கா சொல்றாங்க அவங்க. ஆமா தம்பி, எதையுமே பாசிட்டிவா பேசுவோம். பாசிட்டிவா நடக்கும். அவ்வளோதான். நம்மகிட்ட அருளும் இல்ல, ஒண்ணும் இல்ல. நம்ம ஒரு நம்ம வந்து ஒரு மனிதர்கள் எல்லாருமே. நம்ம அருள் சொல்லியெல்லாம் இங்க நடக்குமான்றது தெரியல. நம்ம ஒரு பாசிட்டிவா பேசுவோமே, பாசிட்டிவா நடக்கட்டும். அ வெற்றி தம்பி, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நீங்கள் தான் பார்த்துக்கொள்ள வேண்டும். இது இதுதான் எங்களிடம் சொல்லி எதுவும் ஆகப்போவில்லை ஆகப்போவதில்லை வெற்றி அவர்களே அப்படின்றாங்க நம்ம வெற்றி தம்பி. அ இந்த சத்யா அக்கா தான் எல்லா கடவுளையும் அவங்க வீட்டுக்கு வீட்டை சுற்றி வச்சு வச்சிருக்காங்க. அவங்க வீட்டை சுத்தி வச்சிருக்காங்க. அ அதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் எங்க வீட்ல சுற்றி வயல் தான் இருக்கு. நீங்கள் சாமிய கும்பிடுங்க. உங்க உங்க வீட்ட சுத்தியும் சாமி வந்துருவாங்க. ஓகேவா? முடிஞ்சா கண்டுபிடி வெற்றி தம்பி. நீங்களும் சு- சாமிய கும்பிடுங்க நல்லா. உங்க வீட்டை சுத்தி சாமி வந்து உட்காந்துக்கும். ஜெயாம்மா மஞ்சு என்னை அம்மான்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா. மஞ்சு சிஸ்டர் கிட்னி என்ன டிஃபன் கேட்குறாங்க மஞ்சு சிஸ்டர். முடிஞ்சா கண்டுபிடி பிரதர். பாவம் என் மனைவி ஒரு ஆ- ஒரு என்னது ஒரு ஆளுமை அடிப்படையில் கஷ்டப்படுறாங்க, துணைக்கு ஆள் இல்லாமல். பாவம் என் மனைவி ஒரு ஆளுமை அடிப்படை அடிப்படையிலையா? ஆ, ஒரு ஆளுமாவா? ஒரு ஆளுமா அடிப்படையில் கஷ்டப்படுறாங்களா? Okay okay. இப்பதான் ஒன்று சொன்னீங்க கல்யாணமே ஆகல அப்படி இப்படின்னீங்க. பொய்யா அது பூரா? பொய் சொல்லி தம்பி. துணைக்கு ஆள் இல்லைனாக்கா அப்புறம் ரெண்டாவது க- கல்யாணம் கேட்குறீங்களா நீங்க? உங்களுக்கு கொழுப்பு ரொம்ப நிறையா இருக்கு. அடி விழும். ஆ, ஜெயாம்மா அப்பா கோவையில இருக்கார் தங்கம் அப்படின்றாங்க. அப்படியாங்கம்மா, ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா. அப்ப வெளியூர் போயிட்டாங்க போல இருக்கு. Okay okay okay. Kidney தம்பி கொ- கொழுப்பு கொழுப்பு ஆ, சாப் என்னது கொழுப்பு கொ- கொழ கொழுப்பு குழம்பு சாப்பிட்டேன் மஞ்சு அப்படின்றீங்களா? Okay okay. Manju sister kidney அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. வெற்றி தம்பி ஜெயாக்கா நீங்க தேனியா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம வெற்றி தம்பி. ஜெயாம்மா வெற்றி ஆமா சொல்றாங்க. மஞ்சு சிஸ்டர் ஓகே பாய் அனைவருக்கும் சொல்றாங்க. ஓகே சிஸ்டர், மஞ்சு சிஸ்டர் மிக்க மகிழ்ச்சி. சத்யா கிரியேஷன்ஸ்க்கு இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks sister. Thank you thank you. Bye. வாங்க அடுத்த லைவில் சந்திப்போம். ம் ஜெயாம்மா மஞ்சு தங்கம் டன் சொல்றாங்க. ஹேண்ட்ஸ் அப் சொல்றாங்க ஜெயாம்மா. வெற்றி தம்பி கடைசியில கடைசியில கதையை கேட்டீங்களா நீங்க? வெற்றி தம்பி என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்களா? முடிஞ்சா கண்டுபிடி வெற்றி தம்பி. அவங்க ஒய்ஃபு அடுப்படியில சமைச்சுக்கிட்டு இருக்காங்களாம். அவங்களுக்கு துணைக்கு ஆள் இல்லையாம். எப்படி இருக்கு? இதெல்லாம் எவ்வளோ ஒரு இது எவ்வளோ எப் என்னத்த சொல்றதுன்னு ஒன்றும் தெரியல எனக்கு. வெற்றி தம்பி. நாமெல்லாம் எவ்வளோ ஃபீல் பண்ணி சரி பிள்ளைகளுக்கு இப்போ பொண்ணு இல்லாம க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு வந்து நானும் தேனிதான் ஜெயாக்கா அப்படின்றாங்க நம்ம. அவங்க ஜெயாமாவும் தேனி தான் வெற்றி தம்பி. தேனி தான், அவங்களும் தேனி தான். ஆ முடிஞ்சா கண்டுபிடி வெற்றி தம்பி. சும்மா காமெடிக்கு சொன்னேம்மா. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. ஓகே தம்பி. Okay okay. Comedy piece. வெற்றி தம்பி நீங்க தேனியில எந்த இடம் அப்படின்றாங்க.